Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போ நம்ம டாபிக் டெஸ்ட் ஃபோருக்கான எக் மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்குறோம். அதில் பார்ட் ஒன் ஆப்டிடியூட், அதாவது எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், இதுலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்டிருந்தது, அதை பார்த்தாச்சு. இன்கேஸ் அதை பார்க்காதவங்க தெளிவாக அதை பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே நல்லா சூப்பரான ஷார்ட்கட் மூலயமா எக்ஸாம் ஹாலில் எப்படி டைம் சேவ் பண்ண முடியும் அந்த அளவுக்கு ஷார்ட்கட் மூலயமா நம்ம ஆன்சர் பார்த்துருக்கோம். அதை பார்க்காம பாருங்கள். இப்போ நம்ம பார்ட் டூவில் பஸ்ஸில், அதாவது reasoning லேருந்து பத்து கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஓகேவா? ரைட், இதை நம்ம சால்வ் பண்ணலாம். கொஸ்டின் நம்பர் பதினாறுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். ஃபஸ்ட்டு கொஸ்டினை கவனிங்க. இப்போ இங்கே வெளியில் நாலு ரெண்டு மூணுன்னு இருக்குது. அதை யூஸ் பண்ணி இங்கே ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுலேருந்து எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியாகவே நம்ம இதை கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொன்றுமே நல்லா தெளிவாக கவனிக்கணும். இங்கே எப்படின்னா, இங்கே கொடுத்துருக்க இந்த நாலு மூணுன்னு இருக்கா? ஸோ நாலையும் மூணையும் மல்டிபிள் பண்ணணும். நாலையும் மூணையும் மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டுன்னு இருக்கும். அந்த பன்னெண்டு தான் இவங்க கொடுத்துருக்க அந்த ரெண்டால் டிவைட் பண்ணணும். ரெண்டால் டிவைட் பண்ணால் ஆறுன்னு இருக்குமா? அந்த நம்பர் தான் நடுவில் கொடுத்துருக்காங்க ஆறுன்ட்டு. அதே போல தான் இப்போ இதை ரெண்டே மல்டிபிள் பண்ணுங்க. ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பதினெட்டு பை மூணு ஏன்னா ஒரு ஆறுன்னு வருமா? ஸோ அது நடுவில் வந்திருக்கு. அதே போல் தான் இதை ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணுறோம். நூற்றி நாற்பது அப்படின்னு வரும். டிவைடட் பை அஞ்சு. அப்போது ஒரு அஞ்சு அஞ்சு, இங்கே ஈரஞ்சா பத்து, பேலன்ஸு நாலு நாற்பதுனா எட்டஞ்சா நாற்பது. அப்போ இருபத்தி எட்டு தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பசில் கொஸ்டின் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே டயத்தில் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் டைம் நல்லா சேவ் ஆகும். அந்த ஐடியாஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகே, இதெல்லாம் ஆன் the spot தான். அதை நீங்கள் கரெக்டாக இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலயமா தான் கொண்டு வர முடியும். இது ரொம்ப ஈஸியானது தான். இப்போ அஞ்சு இன்ட்டு நாலு இருபது, அது இங்கே இருக்குது. அஞ்சையும் நாலையும் ஆட் பண்ணால் ஒன்பது, அது இங்கே இருக்குது. அவ்வளோதான். அப்போது முவட்டா இருபத்தி நாலு, மூணு ப்ளஸ் எட்டு பதினொன்று. அதே போல் அஞ்சு ஒன்பது இன்ட்டு நாலு முப்பத்தி ஆறு, முப்பத்தாறு தான் கொஸ்டின் மார்க்கில் வரும். இது ரெண்டையும் கூட்டினா பதிமூணு. ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். இப்போ இங்கே ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒன்று இன்ட்டு ரெண்டு தான் ரெண்டு, ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு நூற்றி இருபது. அப்போ நூற்றி இருபது இன்ட்டு ஆறு தான் அந்த கொஸ்டின் மார்க்கு. அப்போ என்ன வரும்? ஜீரோ போட்டுங்க, ஆறு பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸு ஒன்று, ஒரு ஆறு ஆறு ஒன்று ஏழு, எழுநூற்றி இருபது. ஆப்ஷன் பி தான் இருக்குங்க சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூலாம் நல்லா தெளிவாக படித்து வச்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூலாம் ஆப்டிடியூட்லையும் யூஸ் ஆகும். அதாவது சிம்பிளிஃபிகேஷன் கான்செப்டில் யூஸ் ஆகும், எல்சிஎம் கான்செப்டில் யூஸ் ஆகும். அதே போல் நம்பர் சீரீஸ்லாம் யூஸ் ஆகும். நம்பர் சிஸ்டம் ஸ்கொயர் வேல்யூ, அதாவது ஏபிஜிபி ஸ்பெஷல் சீரீஸ் இதெல்லாம் யூஸ் ஆகும். இதே மாதிரி பஸ்ஸில்லுமே யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நிறைய யூஸ் இருக்குது. ஸ்கொயர் வேல்யூ கியூப் வேல்யூ படிச்சதுக்கு. இப்போ ஒன்னோட ஸ்கொயர் வேல்யூ என்ன? ஒன்று தான், அதாவது கியூப் வேல்யூ. மூணோட கியூப் வேல்யூ இருபத்தி ஏழு இந்த சைடு கொடுத்துருக்காங்களா? அதே போல் அஞ்சோட கியூப் வேல்யூ இங்கே மேலே கொடுத்துருப்பாங்க நூற்றி இருபத்தஞ்சுன்ட்டு. அப்போ நாலுன்னு கொடுத்துருக்காங்க, நாலோட கியூப் வேல்யூ தான் இங்கே வரும். நாலோட கியூப் வேல்யூ என்ன? அறுபத்தி நாலு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு கான்செப்டில் சால்வ் பண்ணணும். நான் இது இந்த கேட்டகரியில் கொடுத்துருக்கேன். ஸோ இருந்தாலும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக என்ன வரும் அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு மேலே அவங்க கொடுத்துருக்க சீரீஸ் எப்படி வந்தது, என்ன பேட்டர்ன் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போது ஆறு இருக்குது, ஆறுக்கு அப்புறம் பதினெட்டு இருக்குது. ஓகேவா? இப்போ ஆறு பதினெட்டுன்னு எடுத்துட்டோம்னா ஆறு மூணா பதினெட்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் பதினெட்டுக்கு அப்புறம் முப்பத்தாறு வருது. இது எப்படி வருது? பதினெட்டோட ரெண்டை மல்டிபிள் பண்ணால் முப்பத்தாறுன்னு கிடைக்குது. அப்போது மூணை மல்டிபிள் பண்ணியிருக்காங்க, அடுத்து ரெண்டை மல்டிபிள் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் முப்பத்தாறுக்கு அப்புறம் நூற்றி எட்டுன்னு இருக்குது. இப்போ முப்பத்தாறை அகைன் மூணால் மல்டிபிள் பண்ணிட்டாங்க. அப்போது ஒரு டைம் மூணு, இன்னொரு டைம் ரெண்டு, அப்போ அடுத்த டைம் மூணு, அதுக்கு அடுத்த டைம் ரெண்டால் மல்டிபிள் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். நூற்றி எட்டு இன்ட்டு ரெண்டு இரநூத்தி பதினாறு அப்போ இருக்கா? அப்போ அடுத்தது மூணால் தான் மல்டிபிள் பண்ணியிருப்பாங்க. இரநூத்தி பதினாறு இன்ட்டு மூணு தான் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகே, அப்போ இந்த சீரீஸ் தான் அடுத்ததுக்கு நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதுலேயும் இப்போ நீங்கள் ரெண்டுன்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ரெண்டு ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்? மூணால் மல்டிபிள் பண்ணால் இரு மூணு ஆறு. அடுத்து ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டு. அடுத்து மூணால் மல்டிபிள் பண்ணால் முப்பத்தி ஆறு. அடுத்து ரெண்டால் மல்டிபிள் பண்ணோம்னா சரி ரெண்டால் மல்டிபிள் பண்ணால் எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டை மூணால் மல்டிபிள் பண்ணால் இரநூத்தி பதினாறு. இப்போ தான் நீங்கள் இந்த இடத்துல ஒரு சில பேர் வந்து மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அவங்க எங்கேருந்து ஏன்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, என்ன எந்த பொசிஷனை கேள்வி கேட்டிருக்காங்க, ஈயோட மதிப்பு. ஓகே, அப்போ லாஸ்ட் லாஸ்ட் என்ன வேல்யூ வந்துச்சோ அதை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அப்போ இது ஏ பி சி டி இ. ஒரு சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா டியோட மதிப்பு என்னன்னு கேள்வி வைப்பாங்க. அப்போ நம்ம எங்கேருந்து ஏ ஸ்டார்ட் பண்ணணும், என்ன வேல்யூ கண்டுபிடிக்கணுங்கிறத பார்த்துக்கணும். இங்கே ஆன்சர் என்ன? இரநூத்தி பதினாறு தான். ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், அழகாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். இப்போ இருபத்தோராவது கொஸ்டின் பாருங்கள். வெளியில் இந்த ட்ரையாங்கிள் கான்செப்ட் தான். வெளியில் ஒரு நம்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பரை யூஸ் பண்ணி பன்னெண்டு எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம செக் பண்ணணும். எப்படி வந்ததுன்னு பாருங்கள். நல்லா கவனிங்க, மூணு ஸ்டெப்பு. இப்போ இது எல்லா வேலையும் மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா ஐநாங்க இருபது. ஓகே, இருபது இன்ட்டு ஆறு நூற்றி இருபதா? ஸோ நூற்றி இருபது ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம மல்டிபிள் பண்ணிடுறோம். அதுக்கு அடுத்தது டிவைடட் பை டென்னுன்னு நம்ம நோட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும்? பன்னெண்டுன்னு கிடைக்குமா? அந்த பன்னெண்டு தான் இங்கே நடுவில் இருக்குது. ஓகேவா? அதே போல் தான் இங்கே இருக்க எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுங்கள். ஐயாயிரம் முப்பது, முப்பது இன்ட்டு ஏழு முபைல இருபத்தொன்னா இரநூத்தி பத்துன்னு இருக்கும். இப்போ காமனாக டென்னால் டிவைட் பண்ணோம். அப்போ என்ன ஆகும்? இருபத்தொன்று மட்டும் கிடைக்கும். இதான் அதுக்கான ஆன்சர். வேறு அடுத்தது பாருங்கள். இப்போ இங்கே நாலு இன்ட்டு பத்து நாற்பது, நாற்பது இன்ட்டு எட்டு முந்நூற்றி இருபது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பத்தால் டிவைட் பண்ணணும். இப்போது ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். முப்பத்தி ரெண்டு தான் கொஸ்டின் மார்க்கில் வரும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ இதுலேயும் இங்கே நாலுன்னு இருக்குது. கொஸ்டின் மார்க் என்னென்ன வரும்னு பா கேட்டிருக்காங்க. இப்போது நாலோட நீங்கள் நாலோட ரெண்டை மல்டிபிள் பண்ணுங்கள், அடுத்து மைனஸ் ஒன்றுன்னு போடுங்க, ஏழுன்னு வருதா? ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும், அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று போடணும். அப்போ ஏழுன்னு வரும். அடுத்ததில் நீங்கள் இதே போல் ரெண்டால் மல்டிபிள் பண்ணுங்கள், ப்ளஸ் ஒன்று போடுங்க, அப்போ இங்கே பதினஞ்சு வந்துடும். அதாவது எல்லாமே ரெண்டால் மல்டிபிள் பண்ணுறது காமன், ஆனால் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இப்போ அடுத்துட்டு என்ன பண்ணணும்? ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். இப்போ ப்ளஸ் ஒன் போட்டதுனால அடுத்து மைனஸ் ஒன் பாருங்கள். பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு முப்பது, முப்பது மைனஸ் ஒன்று இருபத்தொம்போது கிடைக்குதா? அதே போல் தான் இங்கே இருபத்தொம்போது இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று போடணும். இப்போ இருபத்தொம்போது இன்ட்டு ரெண்டு என்ன? ஐம்பத்தி எட்டு. ஐம்பத்தெட்டு ப்ளஸ் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது கிடச்சிருக்கா? அப்போ அடுத்தது பாருங்கள், ஐம்பத்தி ஒன்பது இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று தான் ஃபஸ்ட்டு போட்டோம், அடுத்து மைனஸ் ஒன்று. ஓகேவா? ஐம்பத்தொம்போது இன்ட்டு ரெண்டு என்ன? நூற்றி பதினெட்டு மைனஸ் ஒன்றுன்னு பார்த்தா நூற்றி பதினேழுன்னு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கரெக்டாக வருது அப்படின்னு தெரிஞ்சா நீங்கள் ஒவ்வொரு டைம் நீங்கள் செக் பண்ணலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த இதை மட்டும் இப்போ மைனஸ் ஒன்று பண்ணோமா, அடுத்து ரெண்டால் மல்டிபிள் பண்ணி ப்ளஸ் ஒன் பண்ணணும், அதுக்கப்புறம் ரெண்டால் மல்டிபிள் பண்ணி இங்கே கிடைக்கிற வேல்யூ சாரி இந்த இந்த கிடைச்ச வேல்யூவை ரெண்டால் மல்டிபிள் பண்ணி அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று போடணும். இப்போ இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இன்ட்டு ரெண்டு என்ன ஆன்சர் வரும்? இரநூ நானூறு நானூற்றி எழுபது மைனஸ் ஒன்று, அப்போ நானூற்றி அறுபத்தி ஒன்பது தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ என்ன பேட்டர்னில் கொடுத்துருக்காங்கிறத நல்லா கவனிக்கணும். ஓகேவா? இந்த இந்த நம்பர் சீரீஸாக இருக்கட்டும், அதே போல் இந்த மாதிரி பஸ்ஸில் கொஸ்டினாக இருக்கட்டும், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது டைம் எடுக்கத்தான் செய்யும். ஒரு சில பேர்த்துக்கு அந்த ஐடியா ஃபாஸ்ட்டாக கிளிக் ஆகும், ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னடா பண்ணுறது, இதெல்லாம் வரமாட்டேது, எப்படி வந்துச்சுன்னு ஒரு ஆங்கிளை மட்டும் யோசிக்கக்கூடாது. இதுக்கு என்ன நீங்கள் பண்ண வேண்டியதுதான், ஒரு ஆங்கிளை மட்டும் யோசிக்கக்கூடாது. ஸ்கொயர் கான்செப்டா, க்யூபா, மல்டிபிளா, ஆடா, டிவைடா, ஸ்கொயர், இந்த மாதிரி ஸ்கொயர் பண்ணிவிட்டு ஏதாவது மைனஸ் ஒன்று போட்டிருக்காங்களா, ப்ளஸ் ஒன்று போட்டிருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வெவ்வேறு ஆங்கிளில் யோசிக்க யோசிக்க தான் நம்மளுக்கு அடுத்த எக்ஸாம்களில் ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக அந்த அந்த ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? ரைட். இப்போ இந்த இதை நீங்கள் கவனிங்க.
மூணு ஒன்று இதெல்லாம் வெளியில் இருக்குது, வெளியில் இருக்க நம்பர் நடுவில் இருக்க நம்பரை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. இப்போது கீழே இருக்க வேல்யூவை நீங்கள் ஆட் பண்ணணும். இப்போ ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ண என்ன வரும்? ஆறுன்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்து மேலே இருக்க வேல்யூக்கு நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். மூணுக்கும் ஒன்றுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? ரெண்டு. இந்த வேல்யூ தான் நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் பன்னெண்டுன்னு கிடைக்கும். அப்போ மூணு ஸ்டெப்பு. ஓகே, மூணு ஸ்டெப்புங்கிறது என்ன? ஃபஸ்ட் ஒன் கீழே இருக்கிறத ப்ளஸ் பண்ணோம், ரெண்டாவது ஒன்று வந்து மேலே இருக்க மைனஸ் பண்ணோம், அடுத்தது மூணாவது இந்த கிடைச்ச வேல்யூ மல்டிபிள் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் அடுத்தடுத்து யூஸ் பண்ணணும். நீங்கள் இதை செக் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இங்கேயும் செக் பண்ணுங்கள். இப்போ ஏழையும் நாலையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணால் பதினொன்றுன்னு வரும். மேலே இருக்க வேல்யூ டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். ஆறுக்கும் மூணுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன? மூணு. இப்போ இதை மல்டிபிள் பண்ணுங்கள், முப்பத்தி மூணுன்னு கிடைக்கும். இதுதான் நடுவில் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ அதே போல் இந்த இதுக்கு நம்ம செக் பண்ணிடலாமா? இங்கே மேலே இருக்க வேல்யூ கீழே இருக்க வேல்யூ நம்ம ஆட் பண்ணால் எட்டு. அடுத்து இங்கே மைனஸ் பண்ணால் ரெண்டுன்னு இருக்கும். இப்போ இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். ஆறு எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ இங்கே பதினாறுங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ இதே போல் இங்கே ஏழு அடுத்தது மூணுன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு எட்டு அஞ்சு மேலே ஒரு நம்பர் இருக்குது. அப்போ கீழே இருக்க நம்பரை யூஸ் பண்ணி மேலே இருக்க நம்பர் வந்திருக்கு. அது எப்படி வந்ததுன்னு செக் பண்ணிடலாம். இதுவும் இதே போல் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. இப்போ ஃபஸ்ட்டு இதை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணால் பதினொன்று வருதா? நெக்ஸ்ட்டு இதை ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணால் மூணுன்னு வரும். ஏழில் நாலு மட்டும் மூணு. இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு இந்த ஆன்சர் முப்பத்தி மூணுங்கிற கிடைக்கும். அதே போல் இதையும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு எட்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணால் பதிமூணு. இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து மூணு. இப்போ இதை மல்டிபிள் பண்ணோம்னா முப்பத்தி ஒம்பது வருதா? ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு அதே போல் பாருங்கள், ஒன்பதையும் ஆறையும் ஆட் பண்ணால் பதினஞ்சு. இது ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு வரும். அப்போ இதை மல்டிபிள் பண்ணால் நாற்பத்தி அஞ்சு, அதான் மேலே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அதே போல் ஃபஸ்ட் இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிக்கணுமா? ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு பத்தொம்போதுன்னு கிடைக்கும். இது ரெண்டுக்கான டிஃப்ரென்ஸ் என்ன? டிஃப்ரென்ஸு அகைன் மூணுன்னு இருக்குது. ஓகே, அப்போ மூணாக மல்டி பண்ணுங்கள். முப்பது ப்ளஸ் ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, அப்போ ஐம்பத்தி ஏழுன்னு கிடைக்குமா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ இங்கே பெரிய நம்பர் இருக்குது, ஆறு இருக்குது, மூணு ரெண்டு நாலு இருக்குது. இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இருபத்தஞ்சுன்னு வந்திருக்கு. இது எப்படி வந்துச்சுங்க கண்டுபிடிங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் நல்லா கவனிங்க. இப்போது இந்த சைடு இருக்க வேல்யூ, சாரி இந்த சைடு இருக்க வேல்யூ, இந்த சைடு இருக்க வேல்யூ, இதை நீங்கள் சாரி மாற்றி நோட் பண்ணிட்டேன். இது ரெண்டும் இப்போ ஆறை ஸ்கொயர் ஸ்கொயர் பண்ணிடுங்க. அடுத்தது மூணை ஸ்கொயர் பண்ணிடுங்க. இதை ரெண்டையும் ஆட் பண்ணிடுங்க. ஓகே, ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ஆறு ப்ளஸ் மூணை ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது. ஓகேவா? இது இப்போ இது ரெண்டும் நாலை ஸ்கொயர் பண்ணணும், அதுக்கப்புறம் ரெண்டை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் என்ன வரும்? இப்போ நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு ப்ளஸ் ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு. இப்போ இங்கே இருக்க வேல்யூ முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்பது நாற்பத்தி அஞ்சு.
அடுத்தது பதினாறு ப்ளஸ் நாலு இருபதுன்னு இருக்கும். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தா இருபத்தஞ்சுன்னு இருக்கும். அந்த நம்பர் தான் அங்கே நடுவுலேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிர சிரமமாக இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறோம், நம்ம ஃபஸ்ட்டு இந்த கிராஸில் இருக்க வேல்யூவை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த சைடில் உள்ளதை ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அதே போல் இந்த சைடில் இருக்க வேல்யூ ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து அது ரெண்டுக்கான வித்தியாசம் புரிஞ்சுங்களா? ஸோ அதே போல் இதுவும் வருதான்னு பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு நம்பர் ஸ்கொயர் பண்ணிடலாமா? அதாவது பதினொன்று ஸ்கொயர் பண்ணணும் ப்ளஸ் ஏழை ஸ்கொயர் பண்ணிடணும், ஆட் பண்ணிடுங்க. அதே போல் இந்த சைடு இருக்க ரெண்டு நம்பர் ஆறை ஸ்கொயர் பண்ணணும் ப்ளஸ் எட்டை ஸ்கொயர் பண்ணணும். இது ரெண்டு கிடைக்கிற வேல்யூக்கு வித்தியாசம் பார்க்கணும். எழுபது வருதான்னு பாருங்கள். இப்போ பதினொன்று ஸ்கொயர் பண்ணால் நூற்றி இருபத்தொன்று, நூற்றி இருபத்தொன்று. நெக்ஸ்ட்டு ஏழை ஸ்கொயர் பண்ணால் நாற்பத்தி ஒம்பது. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நூற்றி அறுபது, நூற்றி எழுபதுன்னு வருங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ இதை ஸ்கொயர் பண்ணால் ஆறாவது ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ஆறு ப்ளஸ் எட்டை ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு. இதை ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணால் நம்மளுக்கு நூறுன்னு கிடைக்கும். இப்போ நூற்றி எழுபது மைனஸ் நூறு எழுபது, அதுதான் இங்கே நடுவில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அதே போல் தான் நம்ம லாஸ்ட் இருக்கிறதையும் நம்ம செக் பண்ணணும். பாருங்கள், இப்போது இது ரெண்டையுமா இது ரெண்டும் இது ரெண்டையும் நம்ம ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். நாலை ஸ்கொயர் பண்ணணும் ப்ளஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணணும், ரெண்டையும் ஆட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது இங்கே கொஸ்டின் மார்க் என்னன்னு தெரில, ஆனால் இன்னொரு நம்பர் அஞ்சையும் நம்ம ஸ்கொயர் பண்ணணும், இந்த நம்பரையும் நம்ம ஸ்கொயர் பண்ணணும் தான். ஓகே, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் நம்ம பார்க்கணும். வித்தியாசம் மைனஸ் பன்னெண்டு வருதான்னு நம்ம பார்க்கணும். இப்போ நாலு ஸ்கொயர் பண்ணோம்னா பதினாறு ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ண ஒன்று தான். அப்போ இங்கே என்ன பதினேழுன்னு கிடைக்குமா? மைனஸ் இங்கே அஞ்சு ஸ்கொயர் பண்ணோம்னா இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இப்போது இன்னும் ரொம்ப சிம்பிளானது தான். இங்கே மைனஸ் பன்னெண்டு வரணும். பதினேழோட எதை நம்ம மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு பன்னெண்டு கிடைக்கும்னு நம்ம பார்க்கணும். அப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்மளுக்கு இப்போ பன்னெண்டு வரணும் அப்படின்னா அந்த பன்னெண்டை நீங்கள் பதினேழோட ஆட் பண்ணுங்கள், இருபத்தி ஒன்பது. ஓகேவா? ஸோ அப்போ மைனஸில் இங்கே மைனஸ் இருபத்தொம்போதுன்னு இருக்குது. இப்போ இங்கே இருபத்தஞ்சோட எதை நம்ம ஆட் பண்ணால் நம்மளுக்கு இருபத்தொம்போது கிடைக்கும்? நாலு. இப்போ நாலுங்கிறது எதோட ஸ்கொயர் வேல்யூ? ரெண்டோட ஸ்கொயர் வேல்யூ. அப்போ ரெண்டு தான் அதற்கான ஆன்சர். இந்த கொஸ்டின் மார்க்கில் ரெண்டு தான் வரும். அதை தான் நம்ம இந்த இடத்துல வேல்யூ ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணியிருந்திருப்போம். புரிஞ்சுங்களா? அப்படியே ரிவர்ஸில் ஈஸியாக நம்ம செக் பண்ணிடலாம். ஆனால் இதை கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும் தான். இருந்தாலும் நம்ம ஈஸியானதுலேருந்து கஷ்டமானது வரைக்குமே நம்ம ஒன்ஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணி அதை நம்ம கண்ணில் பார்த்துக்கணும். ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் நல்லா மைண்டில் செட் ஆகும். இதே போல் இன்னொரு கொஸ்டின்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரிஜினல் எக்ஸாம்ஸில் வந்துச்சுன்னா அழகாக நம்மளால் அடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் பத்து கொஸ்டின் reasoning கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த reasoning புதிர்கள்லையும் நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் பத்து கொஸ்டினில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. லைக் அண்ட் கமெண்ட்ஸில் உங்களோட சப்போர்ட்டை தெரிவிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.